என்ன என்ன?
இன்னுமா சமைக்கிற?
இரு.
உன் பேத்தி அழுகுறா பாரு.
நீங்கள் பறக்கிறதுலையே பதினி மாட்டம் அவியரிசி மாட்டம் இருக்குது. செத்த பொறுங்க.
அவியரிசி மாதிரி இருக்கா?
என்ன செய்ய, நம்ம பொழப்பு தலப்பு இப்படி இருக்குது. இரு இரு.
அம்மா, சீக்கிரமா சமைம்மா. உன் பேத்தி அழுகுறாளே.
சமைப்பேன் சமைப்பேன். அழுகட்டும் அழுகட்டும். நண்பர்களே,
இன்னைக்கு எங்க வீட்டுல மீன் குழம்பு.
இது இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் மீன் குழம்பு.
என்ன மீன் குழம்பு?
இப்போதே சோறு. என்ன மீன்?
சொல்லு.
வெலை மீன்.
வெலை மீனா? சூப்பர்.
ஆஞ்சு கிஞ்சி வச்சிருக்கிறேன். அதுக்குள்ளேயே ஆத்தாள் மகளும் பறக்குறாங்க சோறு சோறுன்னு.
பறக்க மாட்டோமா?
செத்த இருங்க நண்பர்களே, பாருங்க நாங்கள் சோறு காய்ச்சறத.
எங்க வீட்டுக்கு சாப்பிட வரீங்களாம்மா? வந்தா வந்து சாப்பிட்டு போங்க, ரெண்டு வாய் அள்ளி போட்டு போங்க.
வரட்டு வர. வாங்க வாங்க, வந்து யார் யார் சாப்பிட்றீங்களோ பாருங்க. குழம்பு வச்சுக்கிற பார்த்தே சோறு காய்ச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
அதுக்குள்ளேயும் பறக்குறாங்க ரெண்டு பேரும்.
இப்போ பசிக்காது எங்களுக்கு. ஆ?
பசிக்கத்தேன் பசிக்கத்தேன் பொறு.
பாருங்க, ரெண்டு அரிசி போட எவ்வளவு நேரமா கிண்டிக்கிட்டு இருக்கேன். ஒரு பொம்பளை.
நீ நான் பாரு. சரி சரி, பயர் ஓலை வேக வேணாமா?
சரி, பார்த்து செய்யுங்க. பரவாயில்ல, எங்க வீட்டுல சாப்பிட வரீங்களாமா? அருமையா இருக்கு.
வாங்க, நான் பத்தாட்டினா கூட இன்னைக்கு கொஞ்சம் போடுறேன். இது சொர்ணாவுக்கு தான் சரியா வரும்னு நினைக்கிறேன். ஆமாம்.
உனக்கே சரியா வராது, இங்கே பத்தாது. அப்புறம் எப்படி பச்சை பிள்ளைகளுக்கு பத்து?
நானா மூட்டா திங்கிறேன், நான் முடுக்கானு தான் திம்பேன்.
அதெல்லாம் திண்டாலும் திண்டுருவாங்க. உங்க மொழியே சரியில்லை.
ஆ, எங்கள் மொழி சரியில்லை. நீ பார்த்த பக்கத்தில் தீப்பெட்டி வச்சுக்கிருவோம்.
கிராமத்துல இப்படித்தான் சமைப்பாங்களா?
நீங்கள் டிக்குன்னு கேஸை வச்சிருவீங்க.
சரி, உனக்கு பத்து தான் பாரு.
நாங்கள் விறகு வெங்கலம் பொறக்கி.
அரிசியை தின்னுதான் இருக்கு.
ஏ சொல்கிறேம்மா, காய்ச்சிக்கிட்டு இருக்கையிலே நீ வேற.
சொல்லுமா. இல்ல, அதை சொல்லல.
எனக்கும் பாசிக்க.
என் பிள்ளை நான் சிட்டில தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்.
நீ சிட்டியில் கல்யாணம் முடித்தாலும் கொடுத்தலி, மெட்ராஸில் முடித்தாலும் சரி, எனக்கு போதும்.
இந்த ஊர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்னு வச்சுக்கேன், கொலை போட வேண்டியது.
எங்களுக்கு இதுதான் நிம்மதியான வாழ்க்கை. இது எவ்வளோ ஒரு அருமை அந்த சோறு இது பண்ண தெரியுமா?
அந்த சோறு உனக்கே பத்தாது, அப்புறம் எப்படி பச்சை பிள்ளைகளுக்கு பத்து?
கேஸுண்டா பத்துறது ரெண்டாவது வரிசையா. இதில் தான் நோய் நொடி வராது.
இந்த லட்சத்துல எல்லாத்தையும் சாப்பிட கொடுத்துருக்கு இந்த அம்மா. அம்மாவுக்கு சமைக்கவே தெரியாது.
ஏன் சமைக்க தெரியாது பாத்தியா?
அரிசியா போடு. அம்மாவுக்கு நல்லா திங்க தெரியும்.
ஏன் நான் சொன்னா கேளுபில, பிள்ளைய வேற கொட்டாய் வருது.
ஆ?
கறி பிடிக்கும்னு சொல்லிட்டு கீழே ஒரு சட்டி வச்சு அதுக்கு மேலே பானை வச்சிருக்கேன். ஒத்த கறி பிடிக்காது.
கீழே சட்டி வச்சிருக்கேன்.
என் அறிவுக்கு நான் எங்கேயோ இருக்க வேண்டியது.
ஆ சரி,
உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
அதை நான் சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது.
ஏன் நீ என்ன, நீ நான் மாட்டிக்கிட்டு இருக்கிற, நீங்கள் தான் தலாட்டமாக இருக்கிறீங்க.
ம். நான் எங்கேயே இருக்க வேண்டாலும் நான் இங்க மாட்டிக்கிட்டு நான் சிக்கிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சிக்கிக்கிட்டு நான் தான் இப்போ மாட்டிக்கிட்டு.
சைத்தாங்கிட்ட நான் பர்கரும் பீஸா திங்கிறதுக்காளு நானும் என் பொண்ணு. என்ன சைத்தா கிட்ட மாட்டி இப்படி மாட்டிக்கிட்டு இருக்கேன் நானும் என் பொண்ணு.
பீஸாவில் திண்டா வீசிட்டே போவீங்க. இந்த உணவை சாப்பிடுங்க, நல்லா இருப்பீங்க. இதுதான் சுத்தமான உணவு.
எனக்கு சமைக்கிறேன்னு சொல்லிட்டு நீனே காலி வந்துவிட. ஃபர்ஸ்ட் உனக்கு பத்து தான் பாரு.
ஏன் என்ன கையை விட்டா கைது விட முடியும்?
நான் ரெடி பண்ணுமா? ஆள் என்ன இருக்காங்க? ஆ
இங்கே பாரு, நானும் எந்தெந்த கரண்டி ஓட்டுதான் இங்கே.
எத்தனை அடி கிண்ட இந்த ஒரு சோத்தை
ஐயோ ஐயோ, உன் அவசரத்தினால கொதிக்குது.
கொதிக்கத்தான் செய்யும் சோறுலாம்.
பொறு.